Hello friends, welcome to Sathiya Samayal. இன்றைக்கி நம்ம சத்யா சமையலில் ரொம்பவே எளிமையான அதே சமயம் ரொம்ப வாசனையான பாசிப்பருப்பு கடையல் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த கடையல் வந்து சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நெய் விட்டு குழந்தைங்களுக்கு பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 250 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து மிதமான சூட்டில் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து விட்டு எடுத்துக்கலாம். நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை, வாசனை வந்தால் போதும். பருப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பக்கம் நான் தண்ணி வச்சுருந்தேன். நல்லா வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. அந்த தண்ணியில் நம்ம வறுத்த பருப்பை 2-3 வாட்டி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெய் சேர்த்து பருப்பை வேக வைக்கும்போது பருப்பு வந்து ரொம்பவே வாசனையாகவும் பருப்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம பருப்பு வேக வைக்கும்போது அரை ஸ்பூன் இல்லைன்னா கால் ஸ்பூன் தான் விளக்கெண்ணெய் பயன்படுத்துவோம். இந்த விளக்கெண்ணெய் சேர்க்கிறதுனால நம்ம பயன்படுத்தக்கூடிய மசாலா பொடியினுடைய காரத்தையும் குறைச்சி கொடுக்கும். பருப்பும் நல்லா வாசனையாக சீக்கிரமாகவும் வேகும். எல்லா விதமான பருப்புக்குமே நீங்கள் வந்து இந்த எண்ணெய் சேர்த்து வேக வைக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்புக்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, 3 பல் பூண்டு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இது எல்லாமே மிக்சி ஜாருக்கு மாற்றி கொர கொரப்பாக தட்டி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இடிக்கிற கல் இருந்துச்சு அப்படின்னா இடிச்சும் எடுத்துக்கலாம். ஆனால் குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னா மிக்சியில் வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா பூண்டு பச்சை மிளகாய் எதுவுமே வந்து வாய்க்கு கிடைக்காது. இப்போ நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஏற்கனவே வெந்துட்டுருக்க பருப்பில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு சிம் பண்ணி மூடி போட்டுருங்க. மண் பாத்திரத்தில் இந்த மாதிரி மசாலா சேர்த்து பருப்பு வேக வச்சு பாருங்கள். கண்டிப்பாக அதனுடைய வாசனையும் சுவையும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா பருப்பு வந்து நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. இப்போ வந்து பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துனதுக்கப்புறமா மத்து வச்சு லைட்டாக வந்து நம்ம கடைஞ்சி விட்டுக்கலாம். இப்போவே வந்து நல்லா கம கமன்னு வாசனையோடு இருக்குங்க இந்த பருப்பு. இப்போ பருப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து பருப்புக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரே ஒரு மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வாசனைக்காக, ஏன்னா பச்சை மிளகாயிலே நமக்கு தேவையான அளவுக்கு காரம் இருக்கும். ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம பருப்பில் சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். ரொம்பவே டேஸ்டான இந்த பருப்பு கடையில் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவை இருந்திட சுவைத்து பாருங்கள். Thank you.